அதிகாரத்தில் பங்கெடுப்பதற்கான ஒரு உரிமையை நிலைநாட்டியது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் வழியாகத்தான் இங்கு தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கிறது. ஐம்பத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பதா அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கிறது. இதில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை அனுபவிப்பவர்கள் யார் என்றால் பிற்படுத்தப்பட்ட மக்கள். யாரு? பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள். ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை அனுபவிப்பவர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள். ஆனால் பட்டியலின மக்கள் பதினெட்டு சதவீதம் தான், பழங்குடி மக்கள் ஒரு சதவீதம். ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை இங்கு பெறுகின்ற பிற்படுத்தப்பட்ட மக்கள் உடைய தலைவர்கள் எல்லாம் பட்டியலின மக்கள் தான் இடஒதுக்கீடை அனுபவிப்பது போல் இங்கு ஒரு பொய் பிரச்சாரத்தை பரப்பிவிட்டு பட்டியல் மக்கள் மட்டும்தான் இடஒதுக்கீடை அனுபவிக்கிறார்கள் அனுபவிக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு கருத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. இங்கு நமக்கு தரப்படுவது வெறும் பதினெட்டு சதவீதம் தான். ஆனால் மீதி இருக்கின்ற ஐம்பது சதவீதம் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அனுபவிக்கிறார்கள். அதை போல இந்த நாடு முழுக்க நாடு முழுக்க எண்பது சதவீத இடஒதுக்கீடை அனுபவிப்பவர்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடை உருவாக்கி தந்ததுதான் புரட்சியாளர் அம்பேத்கர். அந்த பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து உருவானவர் தான் இந்த மோடி. இவர்கள் எல்லாம் யாரால் வந்தார்கள் என்று கூட புரியாமல் தெரியாமல் புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதிக்கிறார்கள். இங்கு நம்ம வந்து எதுவும் இங்க காக்கி சட்டை போட்டிருக்கின்ற நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் அவங்க பை ரிலீஜன் அல்லது பை பர்த் அல்லது பை நேஷனாலிட்டி அப்படி அந்த அடிப்படையில் அவங்களுக்கு எல்லாம் இடஒதுக்கீடு இங்க கிடைச்சல, அதனால அவங்க அதுல வந்துல்ல. நான் வழக்கறிஞரா இருக்கிறேன்னா நான் இந்த இந்து மதத்தில் இருப்பதனால் நான் வழக்கறிஞரா இல்ல, நான் இந்திய குடிமகனாக இருப்பதனால் நான் வழக்கறிஞராக இல்ல, நான் பறையர் சமூகத்தில் பிறந்ததனால் நான் வழக்கறிஞராக இல்ல, நான் என்னுடைய தாய் தந்தைக்கு மகனாக முனியனுக்கும் பேச்சியம்மாளுக்கும் மகனாக இருப்பதால் நான் இடஒதுக்கீடுல நான் வந்துள்ள. நான் புரட்சியாளர் அம்பேத்கர் வழியாக வழக்கறிஞராக உருவாகியிருக்கின்றேன். காவல்துறை அதிகாரிகள், நீதித்துறையில் இருக்கின்ற நீதிபதிகள் அனைவரும் இன்றைக்கு நீங்கள் நீதிபதிகளாக, காவல்துறை துணை கண்காணிப்பாளராக, கண்காணிப்பாளராக, உதவி ஆய்வாளராக, ஆய்வாளராக, மேஜிஸ்ட்ரேட்டாக பல்வேறு பதவிகள் நீங்கள் இருப்பதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. புரட்சியாளர் அம்பேத்கர் இல்லைன்னா ஒட்டுமொத்தமா இங்கே பிராமணர்களே அனைத்து துறைகளிலும் ஆதிக்கம் செலுத்துவார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்னைக்கு நீங்க எங்க வேணாலும் போய் வாழலாம், எங்க வேணாலும் போய் நீங்க பிசினஸ் பண்ணலாம், எங்க வேணாலும் நீங்க சொத்து வாங்கலாம் அப்படின்ற உரிமை இருக்கிறதுக்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் தான். என்றைக்குமே இந்த ஆதிதிராவிட மக்கள், பறையர் மக்கள் அல்லது பட்டியலினத்தைச் சேர்ந்த மக்கள் அனைவரும் பள்ளர், பறையர், சக்கிலியர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த மக்கள் யாருமே சூத்திரர்கள் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சூத்திரர்கள் கிடையாது. தலையிலிருந்து பிராமண தலையிலிருந்து பிறந்தவன் பிராமணன், தோளிலிருந்து பிறந்தவன் சத்திரியன், தொடையிலிருந்து பிறந்தவன் வைசீகன், பாதத்திலிருந்து பிறந்தவன் சூத்திரன். அந்த சூத்திரர் பட்டியலிலே அந்த மனு தர்ம சனாதனம சனாதர்ம அந்த வர்ணாசிரம முறையிலே நாங்க கிடையவே கிடையாது. இதை நீங்க வேணா பாருங்க. சூத்திரர்கள் என்பவர் இங்க இருக்கிற பிற்படுத்தப்பட்ட மக்கள். நாங்கள் சூத்திரர்களே கிடையாது. அந்த அடுக்கிலே எங்களை வைக்கல. நாங்க பஞ்சமர்கள், இந்த வர்ணங்களை எதிர்க்கின்றவர்கள், இந்த நான்கு வர்ணத்திற்கும் எதிரானவர்கள் தான் நாங்கள். நீங்கள் தான் சூத்திரர்கள் என்று உங்களை பாதத்தில் பிறந்தவர்களாக இழிவு செய்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே சொல்கின்ற சத்திரர்கள் கூட்டம் காலையில் போராட்டம் நடத்தினார்களே, அவர்கள் சத்திரர்கள் கிடையாது. அவர்கள் இந்து மனு தர்மத்தின்படி சூத்திரர்கள் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பாதத்தில் பிறந்தவர்கள் என்றுதான் அந்த மனு தர்மம் சொல்கிறது. ஆகவேதான் நாங்கள் அந்த மனு தர்ம சட்டத்தை தூக்கி எறிந்தோம். எங்களுடைய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எரித்தார். எங்களுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் எதிர்க்கின்றார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனு தர்மத்தின் படி வாழ்பவர்கள் நீங்கள், நாங்கள் அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் போராடுறோம். இங்க இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட மக்களும் என்னுடைய குடிகள் என்று தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இங்க இருக்கின்ற தமிழ் சமூகம் என்னுடைய சகோதரன் தான் என்கின்ற அடிப்படையில் நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆக நீங்கள் எல்லாம் புரட்சியாளர் அம்பேத்கரை மறந்துவிட்டு புரட்சியாளருக்கு அம்பேத்கருக்கு ஏற்படுகின்ற இழிவை எதிர்த்து போராடாமல் உங்களுக்கு இந்த நிலை வந்திருப்பதற்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் தான். கர்நாடகத்தில் இருக்கின்ற காவல்துறை அங்க எல்லாருமே மறந்து ஒட்டுமொத்தமா சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றாங்க, எதிர்க்கிறாங்க. அங்க வந்து காவல்துறையை போராடுறதுக்கு அனுமதிக்கிறாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டு காவல்துறை நீங்க என்னன்னா எங்களுடைய முதல்வர் அவர்கள் திராவிட மாடல் அவர் என்று சொல்லி இங்க ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆனால் அவருக்கு களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையில் திராவிட மாடல் ஆட்சிக்கு எதிராக நீங்கள் காவல்துறை நடந்து கொள்கிறீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இன்றைக்கு இருக்கின்ற நிலைக்கு காரணம் புரட்சியாளர் அம்பேத்கர் என்பதை மறந்துவிடக் கூடாது என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கின்றேன். நீங்களே போராடணும். நீங்க கர்நாடகா ஸ்டேட்ல காவிரிக்காக போராடினா அந்த மக்களை போராட விடுவான். ஆனா நீங்க எங்களை அடிக்கிறீங்க, உதைக்கிறீங்க, தடுக்கிறீங்க. இங்க இந்த இனத்திற்காக, இந்த மண்ணுக்காக, இந்த மக்களுக்காக, இந்த மொழிக்காக நாங்கள் போராடினா முதல்ல எங்களை அடிக்கிறது காவல்துறை தான். ஆனா உங்களுக்காக நாங்க போராடுறோம். எங்களுக்கு நிலை இருக்கு. பத்து ஏக்கர், இருபது ஏக்கர், முப்பது ஏக்கர் நாங்க வச்சிருக்கோமா? அந்த நிலம் வைத்திருப்பவர்கள் நில உடைமையாளர்கள் நீங்க தான் இருக்கீங்க. உங்க நிலத்திற்கு தண்ணீர் வேணும்னா நாங்க காவிரி நீர் உரிமைக்காக போராடுறோம், முல்லை பெரியார் ஆற்று உரிமைக்காக போராடுறோம், இப்படி நதிநீருக்கு உரிமைகளுக்காக போராடி கொண்டு இருக்கின்றோம். இந்த நிலத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டு. ஆனா நீங்க எங்களை ஒடுக்குறீங்க. இன்றைக்கு நம்முடைய முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருக்கிறார் என்றால் புரட்சியாளர் அம்பேத்கர் தான் அதற்கு காரணம், வேற யாரும் கிடையாது. அவர் கொடுத்த சட்டத்தின் அடிப்படையில் தான் இருக்காங்க. அதையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மோடி ஆட்சி என்பது மனு தர்ம சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் எழுச்சி தமிழின் தம்பிகள் நாங்கள் அரசமைப்பு சட்டத்திற்காக போராடி கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டின் நலனின் அக்கறையோடு நாட்டை பாதுகாப்பதற்காக போராடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் மனு தர்மத்தை பாதுகாப்பதற்காக மறைமுகமாக மோடி கும்பலுக்கு நீங்கள் வேலை பார்க்கிறீர்கள். இதை திருத்திக் கொள்ளுங்கள் என்று நான் இந்த நேரத்தில் எச்சரிக்கையுடன் தெரிவித்துக் கொண்டு, இங்கே பேரணியில் வந்த தம்பி ஒருவரை நீங்க வந்து கைது செய்து துடிக்கிறீங்க. அதெல்லாம் நீங்க துடிச்சீங்கன்னா நாளைக்கு இந்த ரோட்ல மறியல பண்ணுவோம், இங்க உட்காருவோம். சும்மா பூச்சியெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம். நாங்க சொன்னா கட்டுப்படுவோம். நீங்க எங்களை மிரட்டினா நாங்க அத்துமீறுவோம். அதான் நீங்க இங்க யாரையாவது கைது பண்ண நினைச்சால் ஒரு தம்பி நீங்க பின்னாடி வந்துட்டே தான் இருக்கீங்க, பார்த்துதான் இருக்கேன். நாளைக்கு அவ்வளவுதான், எச்சரிக்கையாக சொல்றோம். நம்முடைய இந்த காலையில் போராட்டம் நடந்த போராட்டத்தை பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை நாங்கள் ஆதரிக்கின்றோம். ஆனால் அந்த போராட்டம் நடத்தியவர்கள் தான் தவறானவர்களாக நாங்கள் பார்க்கின்றோம். பாத்தீங்கன்னா மஞ்சள் கொலையில வந்து எந்த தலித்தும் வந்து மஞ்சள் கொலையில வந்து தவறு பண்ணல. ஆனா நீங்க தான் கொடி கம்பத்தை உடைச்சீங்க, நீங்க தான் எங்களை எதிர்த்து அந்த வெளி அந்த லைவ்ல நீங்க பேசுனீங்க. ஆனா நீங்க பண்ணதெல்லாம் தப்பு இல்ல. அவன் ஊரையே உடைச்சிருவோன்னு சொல்லி சொன்னீங்க, ஊரையே பூந்து அழிச்சிடுவோன்னு சொன்னீங்க. என்னடா வன்னீரே அடிக்கிறாங்க, நீங்க ஏன்டா விட்டீங்கன்னு சொல்லி சொல்றீங்க. இப்படிலாம் நீங்க சொல்றீங்க. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அவன் மேல வழக்கு போடாம எங்க கட்சியினுடைய மகளிர் அணியை சேர்ந்தவர் நீங்க கொடிக்கம்பத்தை உடைத்தவர்கள் வழக்கு போலன்னா அவங்க கழுத்து அறுத்துருன்னு சொன்னாங்க. அதான் சொன்னாங்க. அவங்க யாரையும் எந்த வன்னியர் சங்க தலைவரையும் சொல்ல, எந்த மாவட்ட நிர்வாகியும் சொல்ல. ஆனா சொன்னதெல்லாம் நீங்க ஆனா பொய் வழக்கு போட்டீங்க. காவல்துறையெல்லாம் அதெல்லாம் மாத்திக்கணும், அந்த போக்கையெல்லாம் மாத்திக்கணும். இது வந்து இதெல்லாம் தவறான ஒரு முன்னுதாரணமாக நாங்கள் பார்க்கின்றோம். எந்த சமூகத்தினுடைய தலைவர்கள் பேசும்போதும் அல்லது இந்த இயக்கத்தினர் பேசும்போதும் நீங்கள் வந்து குறுக்கிடுவதே கிடையாது. ஆனா நாங்க வந்து எங்களை கேட்டா யாருக்கு அது ஒன்ச்சா யார் இருக்கா, பொய் வழக்கு போட்டா யார் இருக்கான்னு நினைக்கிறீங்க. இதையெல்லாம் நீங்க நிறுத்திக்க. எங்களுடைய உரைகளை நீங்க தடுக்க கூடாது. நீங்களே வந்து தடுங்க வாங்க. நீங்க என்ன பண்றீங்க, தவறுதலா அனுப்புறீங்க. நாங்க இருங்க இருங்க, அதை விடுங்க, அவங்கள்ட்ட குரல் கொடுக்காதீங்க, அதை விடுங்க. அதாவது நீங்க யாரு யாரு இதை தடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க தடுங்க. ஆகவே தோழர்களே, பொய் வழக்கை போடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். பொய் வழக்கு போட முயற்சி செய்வதை நீங்கள் விட்டுவிட வேண்டும். மஞ்ச கொள்ளையில் நாங்கள் தவறு செய்யவில்லை. மஞ்ச கொள்ளையில் எங்கள் மீது நீங்கள் பொய் வழக்கு போட்டுள்ளீர்கள். ஆனால் பேசியதெல்லாம் அவன் தான். இதுவரையிலும் நீங்க அவனை எந்த அரெஸ்ட் பண்ணல. எங்க ஆட்களை மட்டும் நீங்க கைது செஞ்சிருக்கீங்க, அவங்க என்ன கைது செய்யல. இந்த நேரத்தில் நான் உண்மையான கண்டனத்தை இந்த இடத்தில் நான் பதிவு செய்கின்றேன். அமித்ஷா போன்ற இப்ப இங்க தடுக்கிறவங்க யாருன்னா அமித்ஷாவோட கைகூலிகள் தான். இவங்க வேற யாரும் கிடையாது. இவங்க இவன் யார்? இவன் இவெல்லாம் அமித்ஷா இந்துத்துவ சக்திகளின் கைக்கூலிகள். அந்த இந்து சனாதன தர்மத்தை பாதுகாக்க வேண்டும் என்று துடிக்கின்ற கைக்கூலிகள், சாதிய சக்திகளுக்கு கைக்கூலிகள். காவல்துறை என்பது உங்களுக்காகத்தான் நாங்க போராடுறது, நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப உங்களை நிறைய பேரை டிஎஸ்பி அந்தஸ்து கொடுக்காம வச்சிருக்காங்க இன்ஸ்பெக்டர். ஏன் கொடுக்கல? நீங்க ஐபிஎஸ் அந்தஸ்து கொடுக்காம கூட நிறைய பேர் வச்சிருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் யார் யார் ரெக்கமெண்ட்ல எங்கெங்க போறாங்கன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த இந்துத்துவ ஆட்சி அப்படி இருக்குது. அதனாலதான் நாங்க எதிர்த்து போராடுறோம். இந்த மிரட்டெல்லாம் தயவு செய்தெல்லாம் விட்டுருங்க. இங்க வந்து நாங்க போராட்டம் பண்ணும்போது டிஸ்டர்ப் பண்றதெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க, வேற மாதிரி ஆயிடும். நாங்க உங்கள்கிட்ட பஞ்சாயத்து பண்ணதுக்கெல்லாம் நாங்க வரமாட்டோம். உன் ஸ்டேஷனுக்கு எனக்கு இதை செஞ்சு கூட அதை செஞ்சு கட்ட பஞ்சாயத்துலாம் வரமாட்டோம். நீ எனக்கு இதை பண்ண ட்ரங்க் அண்ட் டிரைவ்ல போனா கூட விடுன்னு நாங்க சொல்ல மாட்டோம். நான் வரமாட்டோம், அறிவுடி நம்பி வரமாட்டோம் எதுக்கும். வேற எவனா கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு வருவான், அவங்ககிட்ட உன் வேலையெல்லாம் வச்சுக்க, என்கிட்ட நீ வச்சுக்கூடாது. ஆகவே தோழர்களே, இந்த மோடி அமித்ஷா கும்பல், குஜராத் மோடி கும்பலை, இந்த இந்துத்துவ சனாதன கும்பலை வேறறுப்போம். புரட்சியாளர் அம்பேத்கருடைய சித்தாந்தத்தை இந்த மண்ணில் வளர்த்தெடுப்போம் என்று சொல்லி அடுத்ததாக ரெண்டு ரெண்டு நிமிஷம் மட்டும் பேசுங்க, நிறைய நேரம் இங்க போயிடுச்சு. நம்முடைய மண்டல செயலாளர் அருமை தோழர் ராஜ்குமார் அவர்கள் இரண்டு நிமிடம் மட்டும் உரை நிகழ்த்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் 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 பீம்.
வாழ்க அம்பேத்கர், வளர்க எழுச்சி தமிழர். வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த மாபெரும் பேரணிக்கு ஒத்துழைப்பு தந்த அமைதியா போயிருப்போம். நம்ம இவ்வளவு பெரிய வெற்றியடை செய்த காவல்துறைக்கு நன்றி, முதல்ல முதல்ல நன்றியை தெரிவித்துக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் ஒரு வரலாறு இருக்கு.
தொண்ணூத்தி அஞ்சு காலத்திலேயே வாய்க்கு அரிசி போட்டு வந்தவங்க. எங்க தலைவர் சொல்லியிருக்காரு, பாதையில் குறுக்கிடும் தடை நீரு. என்னது? பாதையில் குறுக்கிடும் தடை நீரு, அதிரடி பாய்ச்சலில் படைத்திடும் வரலாறு. அந்த வரலாறு திரும்ப நீங்க வந்து படிக்க வேணாம். நாங்க ஏதோ படிச்சுட்டு வந்து கொஞ்சம் குழந்தை முகமா இருக்கு நினைக்காதீங்க. எங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறை மாற்ற வேண்டாம். நாங்க படிக்க வேண்டிய வரலாறு நிறைய இருக்கு. சனாதன புத்தி கொண்ட சங்கிகளுக்கு வரலாறை படித்து கொடுத்து திருத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. அன்பார்ந்த தோழர்களை, இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த பேரணியை நடத்தி கொடுத்திருக்கும் நமது அருமை சகோதரர், இதை தலைமையேற்றி நடத்த தந்த நம்முடைய தோழர் சமரசம் இல்லா சகோதரர் அறிவுடை நம்பி அவர்களை, இங்க எனக்கு அடுத்ததாக உரையாற்ற இருக்கும் துணை மேயர் அண்ணன் ப தாமரைச்செல்வன் அவர்களை, இறுதியாக உரையாற்ற இருக்கும் அன்பு சகோதரர் நம்முடைய திச திருமார்பன் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் மகளிர் அணி தோழர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாடாளுமன்ற அவையில் அந்த நாடாளுமன்ற அவையை உருவாக்கி தந்த புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்த இடத்தில் இருந்து ஒரு ஆரிய கூட்டத்தின் தலைவன் யார் தெரியுமா? அமித்ஷா. குஜராத் கலவரத்திலே நமது தொப்புள் குடி உறவான முஸ்லீமை படுகொலை செய்த ஒரு கொலைகாரன் நம்பர் ஒன் அக்யூஸ்ட் அமித்ஷா. அந்த அமித்ஷா எதுக்காக அம்பேத்கர் பேரை சொன்னாலே அவன் ஈர கொலை நடுங்குது தெரியுமா? தோழர்களே, மாநில சுயாட்சியை ஒடுக்க வேண்டும். அதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை இந்த நாடாளுமன்றத்தில் மசோதாவை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா கொண்டு வராரு. அது எப்ப கொண்டு வர? குளிர்கால கூட்டத்தொடரில் கொண்டு வராரு. அந்த மசோதாவை மெஜாரிட்டியாக நிறைவேற்ற வேண்டும். இருநூத்தி எழுபத்தி எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே கையை தர வேண்டும், வாக்களிக்க வேண்டும். ஆனா இருநூத்தி பதினெட்டு பேர், அறுபது பேர் வந்து பிஜேபி இருந்த பாஜக கூட்டத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எதிராக வாக்களிக்கிறாங்க. அப்ப அந்த மசோதா ஃபெயில் ஆகுது. அப்ப என்ன சொல்றாங்க எதிர்கட்சி தலைவர்கள், இது வந்து புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சாசனத்திற்கு எதிரானதுன்னு சொல்றாங்க. ये क्या है, ये क्या है अम्बेडकर? वो गांडू, तेरे को अम्बेडकर के नाम मालूम नहीं है, तू कैसा ऐसा बात करेगा? तू पढ़ लो, अच्छा पढ़ लो, तेरे को तो हिंदी आता है, हिंदी पढ़ लो। बाबा साहेब अम्बेडकर यार, हिंदी पढ़ लो, ஹிந்தில தெரிஞ்சுக்க யாருன்னு. நவீன இந்தியாவை உருவாக்கி தந்த model of constitution, father of modern India ஒரு வல்லுனர், பொருளாதார வல்லுனர், இப்படிப்பட்ட ஒரு அறிஞரை அரசியலமைப்பு விழுமிகளை எழுதி தந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம், சமநீதி, இது மதச்சார்பின்மை, இது போன்ற முக்கியமான சாராம்சங்களை விழுமிகளை எழுதி தந்த புரட்சியாளர் அம்பேத்கர் தெரியலனா நீ எதுக்கு உள்துறை அமைச்சரா நாடாளுமன்ற அமைப்பதற்கு எதுக்கு போன? அவர் எழுதிய சட்டத்தின் மூலமா உள்துறை அமைச்சரான அதாவது நீ ஓட்டு போட்டு ஜெயிக்கல, முதல்ல நீ ஒரு பிரதிநிதியா போற, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் அங்க வந்து ஒரு பிரதிநிதி ஆக முடியும். நீங்க தானா போய் நீங்க வந்து நான் ஒரு அமைச்சர் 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 சொல்லி உருவாகி, அதனால்தான் அண்ணல் அம்பேத்கரை பத்தி தெரியல, மகாத்மா காந்தி பத்தி தெரியல. இன்னைக்கு ஒரு அரசின் சார்பா ஒரு காலண்டர் வெளியிடுறாங்க. அந்த காலண்டர்ல அண்ணல் அம்பேத்கர் படமே இல்ல, மகாத்மா காந்தி படமே இல்ல. அப்ப யார வந்து கொண்டு வரோம்? அவருடைய குருவான கோல்வாக்கரை கொண்டு வரோம். இந்த நாட்டை மனுவின் அடிப்படையில் ஆட்சியாள கொண்டு வரோம். தோழர்களை, இங்க தோழர் சொல்லிட்டாரு டைம் இல்லைன்னா நான் ஒரு மணி நேரம் பேசுவேன். காவல்துறை ரெண்டு மணி நேரம் காவல்துறை. ஏன்னா எனக்கு நேர நெருக்கடியால் அண்ணல் அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சாசனத்தின் மீது கையை வைத்தால் கடலூர் தலைநகர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் தலைநகர் மட்டுமல்ல, டெல்லியில் உள்ள ஜந்தர் மந்தர் தெரியல. அம்பேத்கரிய சிலையை வந்து நாடாளுமன்றத்திலிருந்து எடுத்துட்டோம். ஜந்தர் மந்தர்ல பத்தாயிரம் பேர் விடுதலை சிறுத்தைகள் ஒன்னா சேர்ந்தோம். நாங்க வந்து மனித வெடிகுண்டாக மாறுவோம். அமித்ஷாவே, நரேந்திர மோடியை எச்சரிக்கை, இது எங்கள் தேசம். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் தந்த சட்டம் இந்த நாட்டை ஆளுநர். மனு தர்மத்துக்கு வேலையே இல்லை. மனு மனுவை எரிப்போம், சமநீதியை பாதுகாப்போம், அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், எழுச்சி தமிழர் தலைமையில் இந்தியாவை பாதுகாப்போம் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நேரம்.